ஊர்களில் உள்ள சாதி பெயரை நீக்க தமிழக அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. குடியிருப்புகள், தெருக்கள், சாலைகள், நீர்நிலைகள் மற்றும் பொதுக்கூட்ட கட்டமைப்புகளில் உள்ள சாதி பெயர்களை நீக்கி மறுபெயரிடுவது தொடர்பாக விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது தமிழகம் முழுவதும் பேசுபொருளாகியுள்ளது. குளம் மற்றும் நீர்நிலைகளுக்கு ரோஜா, மல்லி, செம்பருத்தி, முல்லை, செண்பகம் ஆகிய பூக்களின் பெயர்களை வைக்கலாம். தெருக்கள் மற்றும் சாலைகளுக்கு திருவள்ளுவர், கபிலர், பாரதியார், பாரதிதாசன், காந்தி, தந்தை பெரியார், அண்ணா, காமராஜர், கலைஞர் பெயர்களை வைக்கலாம். தந்தை பெரியார், அண்ணா, காமராஜர், கலைஞர் இதுதான் சர்ச்சைக்குள்ளானது. ஏனென்றால் சுதந்திர போராட்ட வீரர்கள் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார், திருப்பூர் குமரன், ஐயா முத்துராமலிங்க தேவர், தீரன் சின்னமலை, அம்பேத்கர், அப்துல் கலாம், முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற பெயர்களை ஒதுக்கிவிட்டு கலைஞர் இந்தியாவின் சுதந்திர நாள் கருப்பு நாள் என கூறிய ஈவேரா பெயரை எப்படி வைக்கலாம் என கேள்விகள் எழுந்துள்ளது. இதற்கிடையில் தெருக்களில் சாதி பெயரை நீக்க ஆணையர்களுக்கு தமிழக அரசு உத்தரவு போட்ட நிலையில் அவிநாசி சாலை உயர்மட்ட மேம்பாலத்தை முதல்வர் Mkstalin இன்று திறந்து வைக்க உள்ள நிலையில் பாலத்திற்கு ஜி டி நாயுடு பெயர் சூட்டப்படும் என்று Mkstalin அறிவித்துள்ளது மேலும் சர்ச்சைகளை கிளப்பியுள்ளது. மேலும் தமிழகத்தில் பட்டியல் சமூக மக்கள், முதியவர்கள், குழந்தைகள் ஆகியோர்களுக்கு எதிரான குற்றங்கள் மிகவும் அதிகரித்திருப்பதாக என் சி ஆர் பி அறிக்கை தெரிவித்துள்ளது. குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் இருநூற்று ஒரு முதியவர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளனர். இது நாட்டிலேயே மிக அதிகம். மேலும் வயது முதியவர்களுக்கு எதிராக இரண்டாயிரத்து நூற்று நான்கு குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டு நாட்டில் நான்காவது இடத்தில் இருக்கிறது தமிழகம். இது தவிர திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக நடந்த குற்றங்களின் எண்ணிக்கை ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்றி நான்கு. தற்போது வெளியாகியுள்ள இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான அறிக்கையின்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஓரு குற்றங்கள் பதிவாகியுள்ளன. பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான குற்றங்கள் திமுக ஆட்சியில் சுமார் ஐம்பது சதவீதம் அதிகரித்துள்ளதை இது காட்டுகிறது. மேலும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களும் திமுக ஆட்சியில் மிகவும் அதிகரித்துள்ளது. இவை அனைத்தும் பதிவான குற்றங்களின் எண்ணிக்கை மட்டுமே. தமிழகம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு நிலைமை இத்தனை மோசமாக இருக்கும் நிலையில் தெருக்களின் பெயர்களை மாற்றிவிட்டால் ஜாதி பிரச்சனைகள் முடிந்துவிடும் என்பதை நகைப்பாக இருக்கிறது என சமூக செயற்பாட்டாளர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் பொது தொகுதிகளில் திமுகவின் சார்பில் பட்டியலின வேட்பாளர்களை அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழுந்துள்ளன. மேலும் பட்டியலின தொகுதிகளின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தவும் கோரிக்கைகள் எழுந்துள்ளதாம். குறிப்பாக திமுகவின் சமூக நீதியை நிலைநாட்டும் வண்ணம் மதுரை, கொங்கு மற்றும் திருச்சி, திருநெல்வேலி பகுதிகளில் பட்டியலின வேட்பாளர்களை அதிகமாக நிறுத்த திமுகவும் ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே இரண்டாயிரத்து ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் திமுகவிடம் பொது தொகுதி கேட்டோம் என்று கூறியுள்ள Vanniyarasu, அதற்கு அப்போதைய திமுக தலைவர் கலைஞர் Karunanidhi பொது தொகுதிக்கு எல்லாம் ஆசைப்பட வேண்டாம் என சொன்னார் என கூறினார். இப்படி Vanniyarasu கூறியது தற்போது வைரலாகி வருகிறது.